தமிழகத்தில் வருகின்ற ஐந்தாம் தேதி ஊராட்சி மன்ற தலைவர்கள் பதவிக்காலம் நிறைவடைவதைத் தொடர்ந்து உடனடியாக தேர்தல் நடத்த தமிழக அரசு உத்தரவிட வேண்டும் என வலியுறுத்தி தூத்துக்குடி மாவட்ட அனைத்து ஊராட்சி மன்ற தலைவர்கள் கூட்டமைப்பு சார்பில் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு. தமிழகத்தில் உள்ள ஊராட்சி மன்ற தலைவர்கள் பதவிக்காலம் வருகின்ற ஜனவரி ஐந்தாம் தேதியுடன் முடிவடைகின்றது. இதனைத் தொடர்ந்து ஊராட்சி மன்ற தலைவர்கள் பதவிக்கான தேர்தலை தமிழக அரசு உடனே நடத்த வேண்டும் என வலியுறுத்தி தூத்துக்குடி மாவட்ட அனைத்து ஊராட்சி மன்ற தலைவர்கள் கூட்டமைப்பு சார்பில் அதன் தலைவர் ராஜேஷ் தலைமையில் பஞ்சாயத்து தலைவர்கள் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு இன்று அளித்தனர். அப்பொழுது கிராமப்புற மக்களுக்கு ஊராட்சி மன்ற தலைவர்கள் மூலம் குடிநீர், சாலை உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்யப்பட்டு வருகின்றது. மேலும் மழைக்காலங்களில் மக்களுக்கு தேவையான நிவாரணங்கள் வழங்கப்படுகின்றது. ஆகையினால் தமிழக அரசு உடனடியாக ஊராட்சி மன்ற தலைவர்கள் தேர்தலை நடத்த வேண்டும். மேலும் மாவட்டத்தில் மூன்று ஆண்டுகளுக்கு மேல் ஊராட்சி செயலாளராக வேலை செய்யும் ஊழியர்களை பணியிட மாற்றம் செய்ய வேண்டும் என வலியுறுத்தினர்.
தேர்தல் வந்து இன்னும் வரைக்கும் அறிவிக்கலை. அது வந்து எப்போவுமே அறிவிச்சிருவாங்க ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி. எங்களுக்கு ஜனவரி அஞ்சோட பதவி முடியுது. அதாவது உள்ளாட்சி தேர்தல் வந்து கண்டிப்பாக நடத்தணும், விரைவாக நடத்தணும் அப்படிங்கிறது தான் அனைத்து ஊராட்சி மன்ற தலைவர்களுடைய கோரிக்கை. மாவட்டத்தில் நானூற்றி மூணு ஊராட்சி தலைவர்கள் இருக்காங்க. ஊராட்சி தே உள்ளாட்சி தேர்தல் நடத்தாத பட்சத்தில் வந்து நடத்தணுங்கிறது தான் கோரிக்கை. ஒருவேளை நடத்தாத பட்சம் அப்படின்னா ஏற்கனவே ஒரு ஒன்பது மாவட்டத்துக்குள்ள பதவி வரைக்கும் இன்னொரு ரெண்டு வருஷம் அந்த மாதிரி இருக்குது. அது வரைக்கும் நீட்டிக்கணும். அதுக்கு என்ன, அதாவது தேர்தல் நடத்தினா தான் மக்களுக்கு ரொம்ப நல்லது, அரசாங்கத்துக்கும் நல்ல பேர். ஏன்னா இதனால் வந்து மக்களுக்கு ரொம்ப அந்த அத்தியாவசிய அடிப்படை தேவைகள் வந்து பஞ்சாயத்து தலைவர் மூலியமாக, பஞ்சாயத்து நிர்வாகம் மூலியமாக தான் அதை பண்ண முடியும். மக்கள் எங்களை ஈஸியாக அணுகலாம். அதிகாரிகள் தனியார்கள் வந்து போடும்போது அவங்கள வந்து மக்கள் வந்து பார்க்க முடியாது, கோரிக்கை வைக்க முடியாது. ஒரு விஷயங்கள் நடக்குதுன்னே சொல்ல முடியாது. அப்படி நடந்தாலும் ரொம்ப காலதாமதமாகும். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, எங்களுடைய மாவட்ட கூட்டமைப்பில் நிறைய ஊராட்சி மன்ற தலைவர் சொல்வது என்னென்னா, மூணு வருஷமும் அதுக்கு மேலே இருக்கிற நிறைய ஊராட்சி செயலாளர்களை வந்து மாவட்டத்துக்குள்ளேயோ ஒன்றியத்துக்குள்ளேயோ வந்து விரைவாக உடனடியாக பணி மாற்றம் செய்யணும், மாறுதல் செய்யணும், பணி மாற்ற மாறுதல் பண்ணணுங்கிறது ஒரு கோரிக்கை. இது சம்மந்தமாக தான் பார்க்க வேறு ஒன்று.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.